என்னது இது? ஏன் ஒரு ஆளுக்கு இவ்வளோவா?
இதெல்லாம் கம்மி தான். இனி தினமும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டிஸ்ல சமைச்சு தர போறேன்.
ஆத்தி, இது வயிறா இல்ல வேற ஏதாவதா? அளவா கொடுங்கம்மா. நான் மறுபடியும் ஆர்மிக்கு போகும்போது அப்ப சன பண்ணி மாதிரி தான் போகணும்.
அடி விழும் சொல்லிட்டேன், ஒழுங்கா சாப்பிடுங்க. அங்க இருந்தும் போது ஒழுங்கா சாப்பிடுறீங்களா என்னன்னு கூட தெரியல. உடம்பெல்லாம் இழைச்ச மாதிரி இருக்கு.
எம்மாடி, அங்க வயிறார நிறைஞ்சு சாப்பிட முடியலனாலும் ஓரளவு நாங்க நிறைவா தான் சாப்பிடுவோம். அதுவும் இல்லாம எக்ஸசைஸ் பண்றோம்ல, அதனால உடம்பு அப்படி இருக்கு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? நீ தான் ரொம்ப வீக்கா இருக்க, நீ தான் சாப்பிடணும். முதல்ல நீ சாப்பிடு.
நான்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க. உங்களுக்காக ஆசை ஆசையாக சமைச்சது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு. உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
பொய் சொல்லவா?
உண்மையை சொல்லுங்கங்க.
சாப்பாடு சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்கு.
உங்களுக்கோசரம் யூடியூப்ல பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன்.
எனக்கு மட்டும்தான் இப்படி வெரைட்டியா இல்ல மத்தவங்களுக்கெல்லாம்?
அவங்க ரெண்டு பேருமே என்னை சமைக்கவே விட மாட்டாங்க. தினமும் காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் மொத்த வேலையை அம்மாக்கள் ரெண்டு பேருமே பார்த்துருவாங்க. நீங்கள் இருக்கிறதுனால தான் நான் வீட்டில் இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்குறேன். சாப்பிடுங்க.
Okay okay.
சாப்பிடுங்க.
கதிரே, ஏ மச்சான், ஏ வா மச்சி, வா சாப்பிடலாம்.
வாங்கண்ணா, சாப்பிடுவீங்க.
இல்லம்மா இருக்கட்டும், மச்சானுக்கு கொடு, அவன் தான் நல்லா வயிறார சாப்பிடணும். மொத்தத்துல குடும்பமே சேர்ந்து என்னை குண்டு பண்ணி ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆக்காம அப்புறம் வெளியூருக்கு போய் நீ வேற ஏதாவது ஃபிகரை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றது? அதனால உன்னை எந்த அளவுக்கு குண்டா சன பண்ணி கணக்கு ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்க போறோம் நாங்க.
அண்ணா ஏன்னா
டேய், நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதடா. கும்மி அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு கல்யாணம். என்னது நமக்கு கல்யாணமா? டேய், எனக்கு கல்யாணம்டா. கொஞ்சம் தெளிவா சொல்றா, தங்கச்சி பயந்துர போறா. சரி மச்சி, கல்யாணம் அதுக்கு பட்டு எடுக்கணும், நீங்க ரெண்டு பேரும் தான் வரணும். அதனால முதல்ல கிளம்புங்க, போவோம்.
பட்டு எடுக்கிறதுனா பெரியவங்களோட போய் எடுப்பாங்க. நாங்க எப்படிண்ணா?
நம்ம வீட்டு பெரியவங்களை பத்தி உனக்கு தெரியாதாம்மா? அதுவும் இல்லாம காவியாவோட அம்மாவை மட்டன் தட்டலன்னா நம்ம அம்மாவுக்கு தூக்கம் வராது. அதனாலதான் நீங்க யாருமே வர வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஏய், அதான் சீதா இருக்கல, சீதாவை கூட்டிட்டு போலாம்ல? எதுக்கு மச்சி சீதாவை கூட்டிட்டு போனா அப்புறம் இங்க அம்மா வேற ஒரு பக்கம் ஆடும், அப்புறம் அவங்கள கூட்டிட்டு போலன்னா இவங்களுக்கு மொத்தத்துல மூணு பக்கத்துலயும் என்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவாங்கடா. அதனால யாருமே வேண்டாம், நானே போய் எடுத்துட்டு வரேன்னு வந்தேன். நமக்கு அந்த அளவுக்குள்ள சேலையில செலக்ட் பண்ண தெரியாது, அதுதான் நம்ம தங்கச்சியை கூட்டிட்டு போவோன்ட்டு மொத்தமா ஃபேமிலியோட போவோன்னு உங்களை வர சொல்லி வந்து நிக்கிறேன்.
சரிண்ணா, போயிட்டு வருவோம். அப்ப காவியா?
காவியாவுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்ட்டு தான் எடுக்கிறதே. காவியா கிட்ட சொல்லிட்டு எப்படி எடுக்க முடியும்?
பாத்தீங்களா, காவியாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாம். நீங்களும் தான் இருக்கீங்களே.
ஏய், நீ குடும்பத்துல கும்மி அடிக்காம போக மாட்ட போல இருக்கு.
இந்த ரூமா தான் இருக்கும்.
ஏய், எதுக்கும் அமுதா கண்ணுக்கு போன் பண்ணுடா. போன் பண்ணாம நம்ம பாட்டுக்கு உள்ள போனோம்னா யாராவது பிடிச்சி பேச போட போறான்.
யாத்தா, நீயும் சரி என் பொண்டாட்டியும் சரி, நான் சொல்றது என்னைக்காவது நம்புறீங்களா? அந்த ரூமு தான், வா.
ஆத்தி, இவனை நம்பி பின்னாடி போக கூடாது. முதல்ல கதவை திறக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம். அமுதா கண்ணு இல்லாம வேற யாராவது இருந்தா புடிச்சு போடு போடுன்னு போட்டுருவாங்க.
Amudha darling, Amudha darling, Amudha darling.
யாடா நீ? அமுதா உள்ள கிமுதா உள்ள டாலிங் அவள டாலிங் மூஞ்ச உடைச்சு போடுவேன் பாத்துக்க. போடா அங்கிட்டு.
அத்தா, கதவை திறந்தா அமுதா வருவான்னு பார்த்தா இப்படி காட்டேரி வந்து காலு காலுன்னு கத்திட்டு போதே.
இதுக்கு தாண்டா உன் பின்னாடியே வராம நான் ஒதுங்கி நின்னேன். இல்லைன்னா உன் கூட சேர்ந்து நானும் வாங்கி கட்டியிருப்பேன்.
இந்த விஷயத்துல எல்லாம் உஷாரா இருங்க.
அமுதா கண்ணுக்கு போன் போடுற, நீ பாட்டுக்கு இருக்கிற. போன் போட்டா எந்த ரூம்னு தெரிய போகுது. நீங்க நிக்கிறத பார்த்தா அமுதா மாமியாரும் அமுதா வீட்டுக்காரமா இருக்கு. மா வாமா குப்பம்மா, எந்த ரூம்ல இருக்கீங்க நீங்க? நான் ரூம் நம்பர் 18மா. ஏண்டா லூசு பயலே, 18க்கும் 19க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாது?
ஏ ஆத்தா, ஒண்ணுதான் வித்தியாசம்.
ஏய், மூடு. லூசு பையன் 19ஆம் நம்பரை போய் கதவை தட்டி போட்டாம அந்த அக்கா வண்ட வண்டையா பேசுது. சரி சரி வாங்க.
சிங்கப்படுறதே நம்ம பொறப்பா இருக்குப்பா. அமுதா, ஏய் நான் தாண்டி உன் புருஷன்.
அடச்சி பிசாசு நீயா? நான் வீடு மூஞ்சுக்கு முன்னாடி இப்படி வந்து நிக்கவும் பேயோன்னு நினைச்சிட்டேன்.
நான் பார்த்தா பேய் மாதிரி அடி இருக்கு.
உன்னை பத்தி மனுஷன் நாய் கூட தான் தெரியல.
உனக்கொசரம் சாப்பிடாம இருப்பியே தூங்காம இருப்பியேன்னு சொல்லி சாப்பாடு கட்டிக்கிட்டு வந்தல, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
நான் உன்கிட்ட சொன்னேனா வர சொல்லி, நீ எதுக்கு பாடிக்கிட்டு வந்த? அந்த வீட்டு வேலை அப்படியே கிடக்கும்ல. அவன் எங்கம்மா கிளம்புனா? பொண்டாட்டி போனா குஜால்ல அவன் குஜால் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி உன்னையும் நானும் கண்ணுக்குள்ளேயே இருக்கிற வந்து பார்த்துட்டு வருவோம். அப்புறம் இவர் வேற உடம்பு செலவு கிடக்குறாரே, அதான் மொத்தமா எல்லாத்தையும் பார்த்துட்டு சாப்பாடு கட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவான்னு வந்தேன். அதான பார்த்தேன், எருமைக்கு ஏதோ என் மேல பாசம் கீசம் வந்துருச்சோ என்னவோன்னு. எங்கேயா பையன்?
அவரு இந்நேரத்துக்குள்ள ஸ்கூல்ல டாப்பரம்ல, அதனால டாப்பர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி அவன் இப்ப பையன் அரவிந்து இப்போ கிளாஸ் லீடர் ஆயிட்டானாமா, அதனால ஓவர் பீத்து பீத்துறா தெரியுமா?
பாப்பாவா? அப்படின்னா என்னையா சொல்ற, நெசமாவா?
ஆமா ஆமா, ஏதோ மேக்ஸ்ல ஏதோ என்னமோ சொன்னானே, லீடர்ப்பா, குரூப் லீடர். ஆமா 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 ஆமா, ஒவ்வொரு சப்புட்டிக்கும் குரூப்பு குரூப்பா பிரிச்சு விட்டுருக்காங்களாமா.
சப்புட்டுக்கா அப்படின்னா? அது சப்புட்டுக்கு இல்ல, சப்ஜெக்ட் பாடம்னு அர்த்தம்.
ஆமாக்கா ஆமாக்கா, கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சுக்கா.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு என்கிட்ட வேணா நீ போய் சொல்லிக்கிட்டு நடிக்கலாம், மத்தவங்கள்ட்ட நடிக்க முடியுமா? ஐயோ ஐயோ, என் தங்கம் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. தங்கத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா?
ஆமா வாங்கி கொடுக்குறாங்க.
ஏத்த அவனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுங்கத்த. அவனுக்கு என்ன வேணும்னு கேட்கறவனும் எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. ஆ சரிம்மா சரிம்மா, எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். சாப்பிட்டீங்களா என்ன எல்லாரும்? இல்லத்த, இந்தா என்னத்த போய் சாப்பிட்றது. 4 இட்லி காலையில வாங்கணும். அவருக்கு 2 இட்லியை கொடுத்துப்புட்டு நானும் அக்காவும் ஒவ்வொரு இட்லி சாப்பிட்டுக்கிட்டோம். ஏதாச்சும் செலவு கிளவு அதிகமாகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த பண்ணு பாக்கெட் வாங்கி வச்சிருக்கோம். அதான் ஒரு காப்பியை வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துட்டு இந்த பண்ணை தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வயிற்று அரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏமா ஏமா நீங்க வேற. சரி, இனி தினமும் என்ன ஒரு வாரம் தானே இங்க இருக்கணும்? ஆமாத்த, ஒரு வாரம் தான் இருக்கணும். சரி, ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடு நானா கட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன். இங்க வீட்டு வேலையை பார்ப்பீங்களா, இங்க வந்து ஆடிக்கிட்டு இருப்பீங்களா?
கவலைப்படாத தங்கம், நான் உன்னை பார்க்கறதுக்கு அப்படியே பறந்து வந்துடுறேன். என்ன சொல்ற?
வரணும் வேணாம், கிறந்து வர வேணாம், நவுறு அங்கிட்டு.
வந்து பாக்கெட் வாங்கி வச்சிருக்காங்க, தின்னவனால அடி விழுகும். அதனால அப்படியே பார்த்துட்டு மட்டும் போயிருவோம்.
என்னங்கப்பா லிங்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ இருக்கையா. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. நேர நேரத்துக்கு டாக்டர் சொல்கிறபடி மாத்திரை மருந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? எதுவும் இல்லை, எதை பற்றி யோசிக்காதீங்க, நாங்கள் எல்லாரும் இருக்கோம், பார்த்துக்கலாம்.
நீங்களா இருக்கீங்க, அந்த நம்பிக்கையில நான் உயிர் வாழல.
சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது, எதை பற்றி யோசிக்காதீங்க, சரிங்களா?
ஏன்பா வேலை செய்றீங்களோ இல்லையோ, கரெக்டா காசு மட்டும் கேட்டுருங்க. ஏனே வீட்டுக்கு அனுப்பணுனே, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா. பாருப்பா, வேலை செஞ்சாதான் காசு. சும்மா நான் என்ன காசு என்ன அச்சடிச்சுட்டு உட்காந்துருக்கேனா? என்னமோ போங்க, எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வந்து காசு காசு காசுன்னு.
கடவுளே, அண்ணங்கிட்ட எப்படியாவது காசு கேட்டால் ஏதாவது கிடைக்கும்னு வந்தேன். ஆனால் இவர் வேற அவர் அங்கே திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ யார்கிட்டன்னு போய் கேட்கறது?
அண்ணே முன்பணம் கொடுங்கண்ணே, இந்த வாரம் சம்பளத்துல புடிச்சுக்கோங்கண்ணே. இவருப்பா 2000 ரூபா தான் தருவேன், அதுக்கு மேல 10 ரூபா கூட கிடைக்காது சரியா? சும்மா சும்மா காசு காசுன்னு வராத. நான் இந்த வாரம் சம்பளத்துல புடிச்சுக்குவேன். தீபாவளி முடிஞ்சா கொஞ்சம் சரியா வேலை செய்வேன்னு பார்த்தா வேலை வெட்டியில ஒன்றும் இல்லை, காசு காசு காசுன்னு. சரிண்ணே சரிண்ணே கொடுங்கண்ணே. சரி ஒரு 4 மணிக்கு வீட்டுக்கு வா, எடுத்தாரேன். ஆ சரிங்கண்ணே. ஓப்பா, இவங்க கிட்ட எல்லாம் வேலை வாங்கவும் முடியல, காசு தான் போகுது. ஏமாடி என்னம்மா இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்படியே போனேன், சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு.
பார்த்துட்டு போலான்னு வந்தியா? பார்க்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பாட்டுக்கு போற.
இல்லைண்ணே, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களா அதான்.
இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் காசு காசு காசுன்னு. வேலை செஞ்சா கூலி கொடுக்கலாம், சும்மா கொடுக்க முடியுமா? நம்ம மட்டும் என்ன அச்சடிச்சா வச்சுக்கிட்டு இருக்கோம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்கறதுக்கு?
ஆமாங்கண்ணா, அதுவும் சரிதான்.
அப்புறம் உங்க சம்மந்தி வந்தா அப்படி ஏதோ கல்யாண தேதி குறிச்சிருக்கோம் அப்படின்னு. எப்ப கல்யாணம்? 25ஆ?
ஆமாங்கண்ணே.
சரிம்மா சரிம்மா, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா வாழும். இந்த தடவையில எந்த பிரச்சனையும் வராது சரியா?
ஆ சரிங்கண்ணே, சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். சரி அப்போ நான் வரேங்கண்ணே.
மாடி ஒரு நிமிஷம் இரு.
அண்ணே சொல்லுங்க.
என்ன முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, எதுவும் சொல்லணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணே.
அம்மா ஏதோ இருக்குது விஷயம், சொல்ல மாட்டேங்கிற, சொல்லு.
இல்லைங்கண்ணே.
என்னம்மா செலவுக்கு எதுவும் காசு வேணுமா?
அது ஆமாங்கண்ணே, சம்மந்தி இப்போ தான் வந்து வீட்டில் சொல்லிட்டு போனாங்க.
சொல்லுமா.
மாப்பிள்ளைக்கு ஒரு பைக்கும் அப்புறம் தேக்கு மரத்தில் கட்டிலு மெத்தை இதெல்லாம் வேணும்னு கேட்டாங்க.
இது சம்மந்தி கேட்டாரா? ஆ, அந்த ஆள் ஏதோ நல்ல மாதிரி வந்து என்கிட்ட பேசிட்டு போனா.
ஐயோ அண்ணே, அவர் கிடையாதுண்ணே, அவங்க மனைவி தான் வந்து கேட்டுட்டு போனாங்க சம்மந்தி அம்மா இதெல்லாம் வேணும்னு.
ஆமா, நிச்சயம் ஆக போறதுக்கு முன்னாடி எதுவுமே வேண்டாம், கட்டின சேலையோட அனுப்புங்க, எங்க மருமகளுக்கு நாங்க பாத்துக்கிறோம் அப்படி இப்படின்னாங்க. இப்போ என்ன வரதட்சணை கேக்குறாங்களா?
கல்யாணத்துக்கு முன்னாடி இது வேணும் அது வேணும்னு கேட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் கேட்பானுங்க.
ஐயோ, அவங்களாம் யாரும் கேட்கல. அவங்க கேட்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. பொண்ணை பெற்றவங்க நம்ம கொடுத்து தானே ஆகணும். நம்ம புள்ள வாழ்க்கை.
ஏமா இருக்கிறவங்கள்ட்ட கேட்டா கொடுப்பாங்கம்மா, இல்லாதவங்கள்ட்ட கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
அண்ணே, அதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை.
என்ன நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
அப்புறம் பிள்ளையோட வாழ்க்கை முக்கியம் இல்லைண்ணே. நம்ம பாட்டுக்கு நம்ம சந்தோஷத்தை முக்கியம்னு நினச்சிட்டோன்னா அப்புறம் மகள் கஷ்டப்படுவாள்ல.
அப்ப கடனை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பைக்கு லொட்டு லோசுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க சொகுசா சந்தோஷமா இருப்பாங்க. நீ காலம் முழுக்க சம்பாதிச்சு கடனை கட்டிக்கிட்டு இருப்பியா? உனக்குன்னு யாரு இருக்கா? மவ ஒருத்தி தான்.
அதானே, என் வீட்டை கூட வச்சுக்கோங்கண்ணே, ஏதாவது பார்த்து கொடுங்கண்ணே.
அட என்னம்மா நீ இருக்க வீட்டுக்கு 50,000 கூட போகாது. அந்த வீட்டை வச்சு யார் தான் என்ன பண்ண முடியும்?
அதானே எனக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே புள்ள வாழ்க்கையில 1008 பிரச்சனை. இப்போ மறுபடியும் அவளுக்கு கல்யாணம் ஆகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா எங்க போறதுன்னு தெரியலண்ணே. என்கிட்ட எதுவும் இல்லைண்ணே.
சரி சரி, அழாத அழாத. ஏதோ கட்லு அதெல்லாம் கூட நான் ரெடி பண்ணி தரேன். வண்டி
அது 3.5 லட்சம் ஆகுமாண்ணே?
3.5 லட்சம் ரூபாயா? 3.5 லட்சத்துக்கு எங்க போறது? இப்பதான் நான் இதுல விளைஞ்சதெல்லாம் வந்து என் பையனுக்கு அனுப்பி விட்டேன் வெளிநாட்டுக்கு. இப்ப போய் கேக்குறியம்மா? பெசாட்டுக்கு லோன் எதுவும் போட்டுக்குவோமா?
சரிங்கண்ணே, லோன் எதுவும் வண்டியில் வாங்கி கொடுத்துட்டா நான் மாதம் மாதம் கட்டிக்குவேனே.
மாசம் மாசம் எதுல வச்சு கட்டுவ நீ ஏன் சொல்லு பாப்போம். ஆட்டை ஓட்டிக்கிட்டு அதை வச்சு ஏதோ ஒன்று வயிற்று பொழப்புக்கு பார்த்துட்டு பிள்ளைய படிக்க வைக்கிற. ஷோ சரி விடு, நான் ஏதோ ஒரு ஏற்பாடு பண்றேன்.
இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்கண்ணே. அப்பா இல்லாத புள்ள ஒரு அப்பாவா இருந்து ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்கண்ணே. என் புள்ள உங்களாலேயாவது நல்லா இருந்துட்டு போட்டோம்.
ஐயோ ஏமா ஏமா எந்திரிமா எந்திரிமா. சரி கவலைப்படாத, நான் கல்யாணத்துக்குள்ள எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி உன் வீட்டு வாசல்ல நிறுத்துறேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணே. நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேண்ணே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீ போயிட்டு வா. உன் புருஷனாலே எனக்கு எவ்வளவோ நன்மைகள் நடந்திருக்கு. அந்த நன்றிக்காகவாது நான் செய்யறேன். நீ போயிட்டு வா. ஏங்க சுத்த ஆரம்பிச்சாச்சு? கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போறேன்னா. ஓஹோ பட்டா. அப்ப ராசா வீட்டுல கல்யாணம் விருந்து தான். ஆமானே, விருந்து போட்டுருவோம், வந்துருங்க.
என்னப்பா இப்பதான் போறீங்க? நேரங்கிழமை போகலையா?
இல்லம்மா, இப்பதான் ஒரு 6 to 7:30 நல்ல நேரம் நாங்க, அதான் அதுக்குள்ள போய் எடுப்போம்னு சொல்லிட்டு போறோம். சரி நீங்களும் எங்க போயிட்டு வரீங்க? அதான் பத்திரக்காளி அக்கா வீட்டுக்காரர் அந்த லிங்கத்துக்கு தான் உடம்பு முடியாம இருக்குல்ல, ஆஸ்பத்திரியில சேர்த்துக்காகல, அதான் அவரை போய் பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு வருவோம்னு போனோம். என்னது உடம்பு சரியில்லையா? ஏன் அவருக்கு என்னாச்சு? ஏமா கண்மணி சொல்லலையா அவருக்கு?
இல்ல அவருக்கு தெரியாது.
கண்மணி அவருக்கு என்னாச்சு?
ஏங்க அவர் கொஞ்சம் ஸ்ட்ரோக் மாதிரி வந்திருக்குங்க. ஒன் சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு அசைவில்லாமல் கொஞ்சம் இதாக இருக்காரு. அதான் எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலில் தான் ரெக்கமெண்ட் பண்ணேன்.
ஐயோ இதை சொல்லவே இல்லை பாரு.
காசுக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்கப்பா. பத்திரகாளிக்கு இந்த லோன் வாங்கினதுல இன்சூரன்ஸ் கொடுத்தாங்கய்யா. அதில் தான் 1,50,000 ரூபா லோன் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு மீதி 50,000 ரூபாய் கையில் வந்து ஆஸ்பத்திரியில் கொடுத்து செலவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
காசுக்கு ரொம்ப சிரமம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அட கடவுளே, ஒரு காலத்துல நல்லா இருந்த மனுஷனாச்சு. என்ன பண்றது, விதி விளையாடுன்னு சொல்லுவாங்கல்ல. விதியை யாராலையும் மீற முடியுமா? விதியின் சரியான நின்னா சரிதான் வெல்லும். விதி எப்படி வெல்லும்? அதை நம்மள தூக்கி போட்டு கொல்லும்ல. அதான் இப்ப போய் நிக்கிறாரு.
சரிங்கப்பா, எங்களுக்கும் மணி ஆகி போச்சு. இந்த அரவிந்த் பையன் வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துருவான். அப்புறம் ஆளை கண்ணனா அவன் வேற தேடிக்கிட்டு அழுதுகிட்டு கிடப்பான். சரி, போயிட்டு வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. ரசா, நீங்களாம் ட்ரெஸ் எடுத்துட்டுருங்க. கண்மணி செலக்ட் பண்ணட்டும். நான் ஒரு எட்டு போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வந்துருவான். ஆ சரி மச்சி, நோ ப்ராப்ளம், நீ அதை பார்த்துக்கோ. ம் சரி வாங்க, உங்களை ஜவுளி கடையில் விட்டுறேன், அப்புறம் கிளம்புறேன்.